திண்டுக்கல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வெளுத்து வாங்கிய கனமழையால் பல இடங்களில் மழைநீர் தேங்கியதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், அங்கே இருக்கக்கூடிய கள தகவல்கள் என்ன? மழைநீரை அப்புறப்படுத்த என்ன நடவடிக்கை ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்டு வருகிறது? தற்போது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
திண்டுக்கல் நகர் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அவ்வப்போது வெயில் அடித்தாலும் குளிர்ச்சியான சூழ்நிலையில் நிலவி வந்தது. இந்நிலையில் இன்று காலை எட்டு மணி வாக்கில் திடீரென கனத்த மழை திண்டுக்கல் நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பெய்ய தொடங்கியது. சுமார் நான்கு மணி நேரம் தொடர்ந்து இடைவிடாது பெய்த மழையின் காரணமாக திண்டுக்கல் நகர் பகுதியில் சாலைகள் மற்றும் தெருக்களில், அதுபோல தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. திண்டுக்கல் இதே போல திண்டுக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நாகல் நகர் பகுதியில் ரயில் நிலையம் பகுதியில் இருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து அடைப்பு காரணமாக சாலையில் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த நகர் இந்த சாலை வந்து நத்தம் ரோடு சாலை, ரயில் நிலையத்துக்கு செல்லக்கூடிய சாலை, இது முழுவதுமாக இன்று ஸ்தம்பித்திருந்தது. அதே போல பேகம்பூர் பகுதியில் பள்ளிவாசல் தெரு மற்றும் புலவர் தெரு மற்றும் அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் வீடுகளில் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்தது. அந்த பகுதியில் பாலம் வேலை நடப்பதாகவும் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பாலம் வேலை முடியாதது காரணமாக தண்ணீர் தேங்கி வீடுகளுக்கு புகுந்ததாக மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல கோபால் நகர், திருச்சி ரோடு, கச்சேரி தெரு உள்ளிட்ட பகுதிகளில் முழங்கால் அளவுக்கு பல இடங்களில் தண்ணீர் தேங்கி நின்றது. காலை பெய்த மழையின் காரணமாக பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் பள்ளி மழைக்கு மழையில் நனைந்தபடி குடையை பிடித்துக் கொண்டு பள்ளிக்கு சென்றனர். ஒரு சில பள்ளிகளில் தானாக முன் வந்து பள்ளிக்கு விடுமுறை அளித்தனர். மீண்டும் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள் மீண்டும் வீடுகளுக்கு செல்லும் பொழுது நனைந்தபடியே மீண்டும் வந்து பள்ளியை விட்டு வீட்டுக்கு சென்றவுடைய சூழ்நிலையை நிலவி வந்தது. மழையின் காரணமாக புறநகர் பகுதியிலான பல்வேறு இடங்களில் குளங்கள் நிறைந்திருக்கிறது. குறிப்பாக பொன்னுமாந்திரை புதுப்பட்டியில குளம் நிறைந்து தற்போது மறுகால் அபாயகர நிலையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் தோல் கழிவு நீரும் சாக்கடை கழிவு நீரும் சேர்ந்து செல்வதால் அப்பகுதி மக்கள் பொதுமக்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்திருக்கின்றனர். ஏற்கனவே இந்த பகுதி அடிக்கடி மழையில் பாதிக்கப்பட்டு வீடுகளுக்குள் தண்ணீர் புகிறது. அதுவே தண்ணீர் புகாமல் இருப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். இதையடுத்து மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி மற்றும் மாநகராட்சி மேயர் இளமதி மற்றும் துணை மேயர் ராஜப்பா மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் நேரில் சென்று பல இடங்களில் பார்வையிட்டனர். அப்போது மாநகராட்சி மேயர் இளமதியிடம் நாம் கேட்டபோது பல்வேறு இடங்களில் சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. குப்பை குளங்கள் அடைத்ததன் காரணமாக தண்ணீர் வந்து பல இடங்களில் தேங்கி இருக்கிறது. திடீரென்று வந்த மழை அந்த பகுதிகளெல்லாம் தற்போது அடைப்புகள் எடுத்து விடப்பட்டிருக்கிறது. அதனால் தண்ணீர் வடிந்து விட்டது. ஒரு சில இடங்களில் சாலை நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து சாலை ஓரங்களில் வரத்து வாய்க்கால் அமைக்கும் பணி பாதி முடிந்த நிலையில் இருப்பதால் அப்பகுதியில் பாதி முடியாத சூழ்நிலையில், வேலைகள் முடியாத சூழ்நிலையில் அப்பகுதியில் எல்லாம் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. அதையெல்லாம் அகற்றி தற்போது நீர் வடிந்திருக்கிறது. வரும் காலங்களில் இது போன்று தண்ணீர் தேங்காமல் இருப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் மின் மோட்டார்களை கொண்டு தண்ணீரை வந்து இறைத்து எடுப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வைத்ததாக தெரிவித்து தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து மழை பெய்யும் பட்சத்தில் புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய கண்மாய்களில் முழு கவனம் செலுத்த மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் இருக்கிறது.
நன்றி சரவணன், உங்களுடைய விரிவான கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.